SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது தீபா சுந்தர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரம பத வாசல் திறக்கப்பட்டது. இதில் சர்வ அலங்காரத்தில் சத்தியமூர்த்தி பெருமாள் ஸ்ரீ தேவி பூதேவி சமேதராக காட்சியளித்தார். இந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் ரெங்கநாதனர் அறுபத்தி நான்கு சதுர யுகங்களுக்கு முன்னால் சுயம்பு மூர்த்தியாக அவதாரம் எடுத்தார். ஆனால் திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில் சயன பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக தொன்னூற்றி ஆறு சதுர யுகங்களுக்கு முன்பு அவதாரம் எடுத்தார். இங்குள்ள பெருமாள் சயன நிலையில் முப்பது அடி கொண்டதாக உள்ளது. மேலும் தமிழ்நாட்டிலேயே இங்குதான் ஒரே கோயில் வளாகத்தில் வைணவ திருத்தலமும் சைவ திருத்தலமும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோயில் புதுக்கோட்டையிலிருந்து பத்தொன்பது புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்குடியிலிருந்து இருபத்தொன்று புள்ளி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பத்தூரிலிருந்து இருபத்தைந்து புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்கோஷ்டியூரிலிருந்து முப்பத்து மூன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இத்தலத்தில் சத்தியமூர்த்தி, திருமெய்யர் என இரண்டு மூலவர்கள் உள்ளனர். சைவ வைணவ ஒற்றுமைக்கு அருகருகே அமைந்த சத்தியகிரீஸ்வரர் சிவன் கோவிலும் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவிலும் சாட்சி பகர்கின்றன. திருமயத்தின் விஷ்ணு கோயிலுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இக்கோயில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலை விட மிகவும் பழமையானது என்றும் இதன் காரணமாக இதற்கு ஆதி ரங்கம் என்றும் பெயர் ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. சத்திய மகரிஷி முன் தோன்றி பெருமாள் காட்சி தந்த தலம். வைகுண்ட ஏகாதசி நிகழ்வை கண்டுகளிக்க இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா உள்ளிட்ட ஆயிரம்க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்று முழக்கமிட்டு பெருமாளை வழிபட்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் நாகராஜன்.